அன்பு குழந்தைகளா, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அடுத்து நாம பார்க்க போற எழுத்து
இந்த ம அப்படிங்கிற எழுத்தோட முன்னால ஒற்றை கொம்பும் ம எழுத்தை அடுத்து துணைக்காலையும் நம்ம சேர்க்கலாம். இப்போ நமக்கு கிடைக்கின்ற எழுத்து மோ. இன்னொரு முறை சொல்லட்டுமா? ம எழுத்தின் முன்னால ஒற்றை கொம்பும் ம எழுத்தின் அடுத்து துணைக்காலும் சேர்க்கும்போது மோ அப்படின்னு நம்ம ஒலிக்கணும்.
மோ it மொட் டு மொட்டு.
மொட்டு என்பது
மரம், செடி, கொடிகள்ல பூ மலரும் முன்பு இதழ்கள் குவிந்து இருக்கும் நிலையதான் மொட்டு அப்படின்னு சொல்றோம்.
ஒரு பூவினுடைய முந்தைய நிலை, அதுதான் மொட்டு. ஒரு விதையை நம்ம விதைக்கும் போது அதிலிருந்து முதல்ல தளிர்கள் தோன்றும். அந்த தளிர்கள் தண்டாகவும் இலைகளாகவும் வளரும். அந்த இலைகளிலிருந்து மொட்டுகள் தோன்றும். இந்த மொட்டுகள் தான் பூவாக மலர்ந்து காய் கனிகளை நமக்கு கொடுக்கும். பூக்கள் எப்படி அழகாக இருக்குதோ அதை போல மொட்டுகளும் அழகாக இருக்கும். மல்லிகை மொட்டு, ரோஜா மொட்டு, முல்லை மொட்டு இதெல்லாம் பார்ப்பதற்கு ரொம்ப அழகா இருக்கும். பூக்களை எப்படி விரும்பி தலையில நம்ம சூடிக்கொள்கிறோமோ அதை போல மொட்டுகளையும் நிறைய பேர் விரும்பி தலையில சூடிக்கொள்வார்கள்.
இந்த சொல்ல இன்னொரு முறை எழுத்துக்களை கூட்டி படிக்கலாமா?
மோ it மொட் டு மொட்டு.
அடுத்து நாம பார்க்க போற எழுத்து
யா அப்படிங்கிற எழுத்தோட முன்னால ஒற்றை கொம்பும் யா எழுத்தை அடுத்து துணைக்காலையும் நம்ம சேர்க்கலாம். இப்போ நமக்கு கிடைக்கின்ற எழுத்து
யோ.
இன்னொரு முறை சொல்லட்டுமா? யா எழுத்தின் முன்னால ஒற்றை கொம்பும் யா எழுத்தின் அடுத்து துணைக்காலும் சேர்க்கும்போது
யோ
அப்படின்னு நம்ம ஒலிக்கணும்.
கை யோ கையோ இப் கையொப் ப கையொப்ப இம் கையொப்பம். கையொப்பம் என்பது நீங்க விண்ணப்பம் எழுதும்போதோ வங்கி அல்லது அஞ்சலகத்திலிருந்து பணம் பெறும்போதோ உங்க கையொப்பம் இட்டு தான் நீங்க கொடுப்பீங்க அல்லது வாங்குவீங்க. உங்க பள்ளியில கூட உங்களுக்கு சீருடை, நோட்டு புத்தகங்கள், காலணிகள் இவற்றை கொடுத்ததுக்கு அப்புறம் உங்க ஆசிரியர் உங்களிடமிருந்து கையொப்பம் பெறுவாங்க. ஏன்னா இவற்றையெல்லாம் நான் பெற்றுக்கொண்டேன் என்பதற்கு சாட்சியாகத்தான் உங்களிடமிருந்து கையொப்பம் வாங்குறாங்க. இந்த கையொப்பத்தை பலர் ஆங்கிலத்தில் எழுதுவாங்க. அப்படி இல்லாம நம் தாய்மொழியான தமிழ்ல நம்ம கையொப்பத்தை இடணும். இந்த கையொப்பம் என்பது ஒரே மாதிரி இருக்கணும். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாதிரி எழுதக்கூடாது. நீங்க எங்கெல்லாம் உங்களுடைய கையொப்பம் இட்டிருக்கீங்க?
இந்த சொல்ல இன்னொரு முறை எழுத்துக்களை கூட்டி படிக்கலாமா?
கை யோ கையோ இப் கையொப் ப கையொப்ப இம் கையொப்பம்.
அடுத்து நாம பார்க்க போற எழுத்து
ரா அப்படிங்கிற எழுத்தோட முன்னால ஒற்றை கொம்பும் ரா எழுத்தை அடுத்து துணைக்காலையும் நம்ம சேர்க்கலாம். இப்போ நமக்கு கிடைக்கின்ற எழுத்து ரோ. இன்னொரு முறை சொல்லட்டுமா? ரா எழுத்தின் முன்னால ஒற்றை கொம்பும் ரா எழுத்தின் அடுத்து துணைக்காலும் சேர்க்கும்போது ரோ அப்படின்னு நம்ம ஒலிக்கணும். சு வா சுவ ரோ சுவரோ it சுவரொட்.
டி சுவரொட்டி. சுவரொட்டி என்பது மதில் அல்லது செங்குத்து சுவர்கள்ல ஒட்டப்படும் விதத்தில் வடிவமைக்கப்படுகிற அச்சிடப்பட்ட தாள் ஆகும். பொதுவாக சுவரொட்டிகள் அச்சுக்கலை, வரைகலை கருவிகளால முழுமையாகவோ பகுதியாகவோ தயாரிக்கப்படும். கலை நிகழ்ச்சி மற்றும் திரைப்படம் சார்ந்த விளம்பரங்கள், அறிவிப்புகள், எதிர்ப்பு போராட்டங்கள் போன்றவற்றின் தகவல் பரிமாற்றத்திற்கான முக்கிய கருவியாக இந்த சுவரொட்டிகள் உள்ளன. பார்க்கிறவங்களோட கவனத்தை ஈர்க்கிற மாதிரி விதவிதமான தகவலும் வடிவமைப்பும் இருக்கும். ஆனா எல்லா இடங்கள்லையும் இந்த சுவரொட்டிய ஒட்டிட முடியாது. பொது இடங்கள்ல, அதுவும் அரசு அனுமதித்துள்ள இடங்கள்ல தான் இந்த சுவரொட்டிய ஒட்டணும். தனியாருக்கு சொந்தமான இடங்கள்ல ஒட்டுனா அவங்க நம்ம மேல நடவடிக்கை எடுப்பாங்க. இந்த சுவரொட்டிய நீங்க எங்கெல்லாம் பார்த்திருக்கீங்க?
இந்த சொல்ல இன்னொரு முறை எழுத்துக்களை கூட்டி படிக்கலாமா?
சு வ சுவ ரோ சுவரோ இட் சுவரொட்டி சுவரொட்டி.
அடுத்து நாம பார்க்க போற எழுத்து
லா அப்படிங்கிற எழுத்தோட முன்னால ஒற்றை கொம்பும் லா எழுத்தை அடுத்து துணைக்காலையும் நம்ம சேர்க்கலாம். இப்போ நமக்கு கிடைக்கின்ற எழுத்து லோ. இன்னொரு முறை சொல்லட்டுமா? லா எழுத்தின் முன்னால ஒற்றை கொம்பும் லா எழுத்தின் அடுத்து துணைக்காலும் சேர்க்கும்போது லோ அப்படின்னு நம்ம ஒலிக்கணும். ந இல் நல் லோ நல்லோ ழு நல்லொழு இக் நல்லொழு க நல்லொழுக்க.
இம் நல்லொழுக்கம். நல்லொழுக்கம் என்பது பொய் சொல்லாமல் இருத்தல், பிறர் பொருளுக்கு ஆசைப்படாமல் இருத்தல், கோபம் கொள்ளாமல் இருத்தல், பிறரை துன்புறுத்தாமல் இருத்தல், காலத்தை வீணாக்காமல் இருத்தல், நம்முடைய கடமைகளை சரியான நேரத்தில் செய்தல் போன்ற நல்ல பழக்கங்களை நாம் பழக்கப்படுத்தி நம்ம வாழ்க்கையின் நடைமுறைகளாக்கி வாழ்வதற்கு பேருதான் நல்லொழுக்கம். இந்த நல்லொழுக்கம் பற்றி திருக்குறளும் இருக்கு. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம், தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும் என்பதுதான் அந்த குறள். அதாவது நல்லொழுக்கம் பல நன்மைகளை தரும், தீய ஒழுக்கம் எப்போதும் துன்பத்தையே தரும் என்பது அதன் பொருள். அதனால நாமும் நம் வாழ்க்கையில நல்லொழுக்கங்களை கடைபிடிச்சு சிறந்த மாணவர் அப்படின்னு பேர் எடுக்கணும். சரிங்களா?
இந்த சொல்ல இன்னொரு முறை எழுத்துக்களை கூட்டி படிக்கலாமா?
ந இல் நல், லோ நல்லோ, ழு நல்லொழு, இக் நல்லொழுக்க, நல்லொழுக்க, இம் நல்லொழுக்கம்.
அடுத்து நாம பார்க்க போற எழுத்து
வ எழுத்தின் முன்னால ஒற்றை கொம்பும் வ எழுத்தை அடுத்து துணைக்காலும் சேர்க்கிறப்ப நமக்கு கிடைக்கின்ற எழுத்து ஓ. இன்னொரு முறை சொல்லட்டுமா? வ எழுத்தின் முன்னால ஒற்றை கொம்பும் வ எழுத்தை அடுத்து துணைக்காலும் சேர்க்கிறப்ப நமக்கு கிடைக்கின்ற எழுத்து ஓ. நி ல நில, வோ நிலவோ, லி நிலவொளி. நிலா என்பது நம்ம வாழ்ற பூமியினுடைய துணைக்கோள். சரிங்களா? இந்த நிலாவை நம்ம இரவு நேரங்கள்ல வானில் பார்க்கலாம். இந்த நிலா பகல் நேரத்துல சூரியனிடமிருந்து ஒளியை பெற்றுக்கொண்டு இரவு நேரத்துல அந்த ஒளியை நமக்கு வழங்குது. சரிங்களா?
நில ஒளி பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். பௌர்ணமி நாட்கள்ல பகலை போன்ற வெளிச்சம் இரவுலையும் நமக்கு கிடைக்கும். இதுதான் நில ஒளி.
இந்த சொல்ல இன்னொரு முறை எழுத்துக்களை கூட்டி படிக்கலாமா?
நி ல நில, வோ நிலவோ, லி நிலவொளி.
அடுத்து நாம பார்க்க போற எழுத்து
ழ எழுத்தின் முன்னால ஒற்றை கொம்பும் ழ எழுத்தை அடுத்து துணைக்காலும் நம்ம சேர்க்கும்போது கிடைக்கின்ற எழுத்து ழோ. இன்னொரு முறை சொல்லட்டுமா? ழ எழுத்தின் முன்னால ஒற்றை கொம்பும் ழ எழுத்தை அடுத்து துணைக்காலும் நம்ம சேர்க்கும்போது கிடைக்கின்ற எழுத்து ழோ. தி க திக ழோ திகழோ லி திகழொளி. ஒளி என்றால் வெளிச்சம் என்று பொருள். பகல் நேரத்தில் நம்ம பார்க்கிற எல்லா இடங்கள்லையும் வெளிச்சமாக இருக்கும் இல்லையா? அந்த வெளிச்சம் சூரியன் கிட்ட இருந்து நமக்கு கிடைக்குது, சரிங்களா? அந்த சூரியன் கிட்ட இருந்து கிடைக்கிற வெளிச்சம் பகல் நேரத்தில் நம்ம பார்க்கிற எல்லா பொருட்கள் மேலேயும் பட்டு வெளிச்சமாக தெரியும். அதுதான் திகழொளி.
இந்த சொல்ல இன்னொரு முறை எழுத்துக்களை கூட்டி படிக்கலாமா?
தி க திக ழோ திகழோ லி திகழொளி.
அடுத்து நாம பார்க்க போற எழுத்து
ல எழுத்தின் முன்னால ஒற்றை கொம்பும் ல எழுத்தை அடுத்து துணைக்காலும் நம்ம சேர்க்கிறப்போ கிடைக்கின்ற எழுத்து லோ. இன்னொரு முறை சொல்லட்டுமா? ல எழுத்தின் முன்னால ஒற்றை கொம்பும் ல எழுத்தை அடுத்து துணைக்காலும் நம்ம சேர்க்கிறப்போ கிடைக்கின்ற எழுத்து லோ.
து இல் துள் லோ துள்ளோ லி துள்ளொலி. துள்ளொலி என்பது கடலலை எழுப்பும் ஒலியை தான் துள்ளொலி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒலி அப்படின்னா சத்தம்னு அர்த்தம். அலைகள் துள்ளிக்கொண்டு பெரும் சத்தத்தை எழுப்புறதால துள்ளொலி அப்படின்னு சொல்றாங்க. நீங்க கடற்கரைக்கு போயிருக்கீங்களா? அங்க துள்ளொலி எனப்படுகிற அலைகளின் ஓசைய கேட்டிருக்கீங்களா?
இந்த சொல்ல இன்னொரு முறை எழுத்துக்களை கூட்டி படிக்கலாமா?
து இல் துள் லோ துள்ளோ லி துள்ளொலி.
அடுத்து நாம பார்க்க போற எழுத்து
ரா எழுத்தின் முன்னால ஒற்றை கொம்பும் ரா எழுத்தை அடுத்து துணைக்காலையும் நம்ம சேர்க்கும்போது கிடைக்கின்ற எழுத்து ரோ. இன்னொரு முறை சொல்லட்டுமா? ரா எழுத்தின் முன்னால ஒற்றை கொம்பும் ரா எழுத்தை அடுத்து துணைக்காலையும் நம்ம சேர்க்கும்போது கிடைக்கின்ற எழுத்து ரோ. சோ it சொட் ரோ சொற்றோ ட சொற்றொட இர் சொற்றொடர். சொற்றொடர் அப்படிங்கிறது சொல் தொடர் ஆகும். சொல் அப்படிங்கிறது ஒரு வார்த்தை. இதை போன்ற பல வார்த்தைகள் சேர்ந்து ஒரு வாக்கியமா மாறுறது தான் தொடர். சரிங்களா? பல சொற்களை பொருள் படும்படியாக இணைத்து ஒரு குறிப்பிட்ட கருத்தை கூறுவதுதான் சொற்றொடர்.
அணில் மரத்தில் ஏறுகிறது. இது ஒரு சொற்றொடர், சரிங்களா? அணில் என்பது ஒரு சொல், மரத்தில் என்பது ஒரு சொல், ஏறுகிறது என்பது இன்னொரு சொல். இப்போ இந்த மூன்று சொற்களும் இணைந்து அணில் மரத்தில் ஏறுகிறது அப்படிங்கிற தொடரை உருவாக்கியிருக்கு. இதுதான் சொற்றொடர்.
இந்த சொல்ல இன்னொரு முறை எழுத்துக்களை கூட்டி படிக்கலாமா?
சோ it சொட் ரோ சொற்றோ ட சொற்றொட இர் சொற்றொடர்.
அடுத்து நாம பார்க்க போற எழுத்து
நா எழுத்தின் முன்னால ஒற்றை கொம்பும் நா எழுத்தை அடுத்து துணைக்காலையும் நம்ம சேர்க்கும்போது கிடைக்கின்ற இந்த எழுத்து நோ. இன்னொரு முறை சொல்லட்டுமா? நா எழுத்தின் முன்னால ஒற்றை கொம்பும் நா எழுத்தை அடுத்து துணைக்காலையும் நம்ம சேர்க்கும்போது கிடைக்கின்ற இந்த எழுத்து நோ. வா நோ வானோ லி வானொலி. ரேடியோ அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லப்படுகிற இந்த வானொலி ஒரு குறிப்பிட்ட அதிர்வெண்களை கொண்ட மின்காந்த அலைகளின் வழி தொடர்பு கொள்ளும் ஒரு கம்பியில்லா தொலைத்தொடர்பு ஊடகமாகும். தொலைக்காட்சி கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்னால இந்த வானொலி தான் பெரும்பாலான மக்கள் பயன்படுத்தினாங்க. மார்க்கோனி என்பவர்தான் இந்த வானொலியை கண்டுபிடிச்சாரு. அந்த கால மக்கள் இந்த வானொலி மூலமா செய்திகள், பாடல்கள் கேட்டு மகிழ்ந்தாங்க. தொலைக்காட்சி வந்ததுக்கப்புறம் வானொலியின் தேவை குறைஞ்சு போயிடுச்சு. இந்த கால குழந்தைகளாகிய நீங்க இந்த வானொலிய பார்த்திருக்க வாய்ப்பில்லை. உங்க வீட்டில் உங்க அப்பா, தாத்தா பயன்படுத்தின வானொலி இருக்கா?
இந்த சொல்ல இன்னொரு முறை எழுத்துக்களை கூட்டி படிக்கலாமா?
வா நோ வானோ லி வானொலி. இவ்வளோ நேரம் என் கூட சேர்ந்து எல்லா சொற்களையும் அருமையா சொன்னீங்க. நன்றி குழந்தைகளா.